தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் +2 பொதுத்தேர்வு தொடங்கியது. பள்ளி கல்வித்துறை அமைச்சர் செங்கோட்டையன் ஆய்வு. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் +2 பொதுத்தேர்வு தொடங்கியது. சென்னை எழும்பூர் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் +2 தேர்வு மையத்தை பள்ளி கல்வித்துறை செயலாளர் சபிதா மற்றும் உயர் அதிகாரிகள் பார்வையிட்டனர். பள்ளி கல்வித்துறை அமைச்சர் செங்கோட்டையன் தேர்வு ஏற்பாடுகள் குறித்து ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டில் அரசு பள்ளி மாணவர்கள் 65,000 பேர் தேர்வு எழுதுகிறார்கள் என்றார். தமிழ் உட்பட 10 மொழிகளில் தேர்வு எழுத அனுமதிக்கப்பட்டுள்ளது என்றும் கல்வித்துறையில் பல்வேறு மாற்றங்களை கொண்டு வரும் முயற்சியில் அரசு ஈடுபட்டுள்ளதாக செங்கோட்டையன் கூறினார்.
தேர்வுக்காக பொதுத் தேர்வு மையத்தை நான் பார்வையிட்டேன். மாணவ மாணவிகள் மொத்தமாக tamilnadu டில் கடந்த ஆண்டு 8,35,000 பேர்கள் இந்த தேர்விலே பங்கு கொண்டார்கள். இந்த ஆண்டு ஏறத்தாழ 9,30,000 பேர்கள் இந்த தேர்விலே பங்கு கொண்டிருக்கிறார்கள். தேர்வு மையம் மொத்தம் 2427. அதிலே தேர்வு நடத்தும் அலுவலர் பெருமக்கள் 35,000 பேர். போன ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு நம்முடைய அரசு பள்ளிகளில் போன ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு 65,000 பேர் கூடுதலாக தேர்வு எழுதுள்ளார்கள். அதே போல இந்த ஆண்டு 10 மொழிகளிலே தேர்வு எழுதுவதற்கு வாய்ப்பளிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ் லாங்குவேஜ், தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், உருது, அரபி, பிரெஞ்சு, அது சான்ஸ்கிரிட்டம், ஜெர்மன், ஹிந்தி போன்ற 10 மொழிகளிலே அவர் லாங்குவேஜ் எழுதுவதற்கு அனுமதி அளிக்கப்பட்டிருக்கிறது.